Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் துணையை விட்டு பிரிந்த இத்தனை காலங்கள் ஆகிவிட்டது. இப்போது அவர் என்ன நினைக்கிறார் என்பது உனக்கு தெரியாது. எங்கு இருக்கிறார், என்ன செய்கிறார், என்ன நினைக்கிறார் என்று உன் மனதில் குழப்பங்கள் ஆயிரம் ஓடுகிறது. அதனால் உன் மனம் வேதனை அடைந்து உன் உடல் மெலிந்து உன் முகத்தில் ஒளிப்பில்லாமல் நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். உனக்காகத்தான் உன்னுடன் நானும் இருந்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறேன். இந்த உலகத்தில் நான் யாருக்காக வந்தேன் தெரியுமா? என்னையே நம்பி என்னையே கதி என்று இருக்கும் என் குழந்தைகளுக்காகத்தான் நானும் இன்னும் உயிரோடு இருந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்க உங்கள் துக்கங்களும் துயரங்களும் வேதனைகளையும் நான் நிரந்தரமாக விட்டு வைப்பேனா? ஆனால் நீயோ காலங்கள் போய்கொண்டே இருக்கிறதே சாயப்பா, இன்னும் எத்தனை காலம்தான் என்னை காக்க வைப்பீர்கள்? தனிமையில் இந்த உலகத்தில் நானும் எத்தனை நாள் தான் போராடுவேன் என்று தவித்துக் கொண்டிருக்கின்றாய். உன் கேள்விகளுக்கு பதில் சொல்ல தெரியாமல் நானும் இத்தனை நாட்கள் அமைதியாக இருந்து விட்டேன். ஆனால் இப்போது தவித்துக் கொண்டிருக்கின்றேன். அதாவது இதற்கெல்லாம் ஒரு முடிவாக வந்துவிட்டது. நான் உன் துணையிடம் சென்று அவர் நிலையை காணச் சென்றேன். அதை சொல்லவே இன்று உன்னிடம் நான் வந்தேன். நான் சொல்வதை முழுமையாக பொறுமையாக கேள். நீ உயிராக நினைத்து கொண்டிருக்கும் உன் துணையை நானும் கண்டேன். இப்போது அவர் மிகுந்த மன வருத்தத்தில் இருக்கிறார். அவர் மன வருத்தத்திற்கு காரணம் யார் தெரியுமா? அவருடன் இருப்பவர்கள். அவர் யாரை நம்பி யார் பேச்சை கேட்டு உன்னை பிரிந்தாரோ அவர்களினால் இன்று மனவேதனையில் இருக்கிறார். அந்த மனவேதனை அவரை இன்னும் சில நாட்களில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்துவிடும். இப்போது மனதளவில் அவர்களை வெறுத்து விட்டார். அவர்கள் மீதியை இப்போது ஏற்பட்டிருக்கும் மனக்கசப்பு பெரிதாகி உன்னிடம் விரைவில் திரும்பி அவர் வரப்போகிறார். என் அன்பு குழந்தையே, அவர் உன்னோடு வந்து வாழப்போகிறார். உன்னுடன் இன்றும் அவரை சேர்த்து வைத்திருப்பேன். ஆனால் அன்பு என்பது வலுக்கட்டாயமாக வரக்கூடாது. மனப்பூர்வமாக வரும் அன்பே இனியாவது நிலையாக இருக்க வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் உன் சாயப்பா நான் பொறுமையாக இருந்தேன். இப்போது அவர்களுக்குள்ளேயே மனக்கசப்பு வந்து உன் அருமையும் புரிந்துவிட்டது. இன்னும் சிறிது காலத்தில் உன்னை நோக்கி அவர் ஓடி வருவார். நீ எப்போதும் உன் நம்பிக்கையை மட்டும் கைவிடாமல் இரு. உன் நம்பிக்கையைத்தான் நான், அந்த நம்பிக்கையை தான் மனிதர்களின் மூச்சு. அந்த நம்பிக்கையை மட்டும் நீ ஒருபோதும் கைவிடாதே. அனுதினமும் அவரை நினைத்து கொண்டே இரு. உன் மனதார நேசிக்கும் உன் துணை உன்னை தேடி வராமல் எங்கு போவார்? அவரை எங்கும் நான் விடமாட்டேன்.
வளையமிட்டு பாதுகாப்பேன். ஏன் தெரியுமா? இது என் குழந்தையின் வாழ்க்கை. அதை ஒருபொழுதும் வெறுமையில் நான் விடமாட்டேன். நீயே மறந்தாலும் உன் சாயப்பா எதையும் மறக்காமல் அதை நான் உனக்கு நேர்த்தியாய் செய்து முடிப்பேன். என் மீது உனக்கு இருக்கும் கலக்கங்களை போக்கிவிட்டு என் மீது நீ நம்பிக்கை வைத்து காத்திரு. எத்தனை காலம் என்று என்னிடம் கேட்காதே. தாமதமாக அது நிரந்தரத்தை ஊனின்றி நிற்கச் செய்யும். உன் வாழ்க்கை நிரந்தரமானதாக இனி உன் கையில் கிடைக்கும். இனி வரும் வாழ்வு உனக்கு எந்த பிரிவும் இல்லாமல் நீங்கள் இருவரும் ஒற்றுமையாகவும் சந்தோஷமாகவும் பிள்ளைகளுடன் நலமுடன் வாழப் போகிறாய். அதற்காக சிறிது காலம் காத்திரு. உன்னோடு உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.